ஜீவன் கலைக்குழு யூடியூப் சேனலில் பயணிக்கும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் ஒரு சரஸ்வதி பாடல் பாடுகின்றோம்.
மா சதுர்வேதகாரணி, மா சதுர்வேதகாரணி, பிரம்மலோக வாரணி, சரஸ்வதி நித்யவேணி, சர்வ உயிர் நாவினில் கவி பாடும் வல்லவி சங்கீத ஞானினியே, சடாச்சார பஞ்சாச்சார அஷ்டாச்சாரம் மதிலாடும் சதுர்முகன் தழுவும் பாரிணி, சங்கம் அதில் வள்ளுவன் குரலில் தீகாரிணி, சபமெச்சும் குணசாலியும் நீ. சங்கரன் சாபத்தினால் கலியுகம் தன்னில் வந்து சமத்தாக 7 பிள்ளைகளை ஈன்றாய். சமணர்கள் 8000 பேர்களையும் வாக்கினால் சம்ஹாரம் செய்து வைத்தாய், சர்வமும் தானுமானாய். சரஸ்வதி சரஸ்வதி என்னுடைய நாவில் சரிவாக்காக வாவா.
வாணிக்கலை வாணி அம்மா, வான்மறையோன் தேவி அம்மா.
வாணிக்கலை வாணி அம்மா, வான்மறையோன் தேவி அம்மா.
அம்மா வாணிக்கலை வாணி அம்மா, வான்மறையோன் தேவி அம்மா.
வாணிக்கலை வாணி அம்மா, வான்மறையோன் தேவி அம்மா.
அம்மா நாவில் குடியிருந்து சரஸ்வதி
தாயே.
அம்மா நாவில் குடியிருந்து சரஸ்வதி அம்மா நல்வாக்கு தந்திடம்மா சரஸ்வதி.
நாவில் குடியிருந்து சரஸ்வதி அம்மா நல்வாக்கு தந்திடம்மா சரஸ்வதி.
அம்மா வாணி கலை வாணி அம்மா, வான்மறையோன் தேவி அம்மா.
வாணிக்கலை வாணி அம்மா, வான்மறையோன் தேவி அம்மா.
அம்மா ஆதியாக பெண் பீருந்தாய் சரஸ்வதி
தாயே.
அம்மா ஆதியாக பெண் பீருந்தாய் சரஸ்வதி அம்மா ஆரியனை தான் மணந்தாய் சரஸ்வதி.
ஆதியாக பெண் பிறந்தாய் சரஸ்வதி அம்மா, ஆரியனை தான் மணந்தாய் சரஸ்வதி.
அம்மா வாணி கலை வாணி அம்மா, வான்மறையோன் தேவி அம்மா.
வாணி கலை வாணி அம்மா, வான்மறையன் தேவி அம்மா.
அம்மா எல்லில் பிறந்தவளே சரஸ்வதி
அம்மா தாயே.
அம்மா எல்லில் பிறந்தவளே சரஸ்வதி அம்மா, இளைவாணியின் தன்மகளே சரஸ்வதி.
எல்லில் பிறந்தவளே சரஸ்வதி அம்மா, இளவாணியன் தன்மகளே சரஸ்வதி.
அம்மா வாணி கலைவாணி அம்மா, வான்மறையோன் தேவி அம்மா.
வாணிக்கலை வாணியம்மா, வான்மறையன் தேவி அம்மா.
மலரில் பிறந்தவளே சரஸ்வதி.
தாயே.
அம்மா மலரில் பிறந்தவரே சரஸ்வதி அம்மா, மலரரசன் மாலையிட்டார் சரஸ்வதி.
மலரில் பிறந்தவளே சரஸ்வதி அம்மா, மலரரச மாலையிட்டார் சரஸ்வதி.
அம்மா வாணி கலைவாணி அம்மா, வான்மறையன் தேவி அம்மா.
வாணிக்கலை வாணியம்மா, வான்மறையன் தேவி அம்மா.
அம்மா சாத்திரமும் உன்னாலே சரஸ்வதி.
தாயே.
அம்மா சாத்திரமும் உன்னாலே சரஸ்வதி அம்மா, சகலமும் உன்னாலே சரஸ்வதி.
சாஸ்திரமும் உன்னாலே சரஸ்வதி அம்மா, சகலமும் உன்னாலே சரஸ்வதி.
அம்மா வாணி கலைவாணி அம்மா, வான்மறையும் தேவி அம்மா.
வாணிக்கலை வாணியம்மா, வான்மறையன் தேவி அம்மா.
அம்மா சங்க புலவரைக்கு சரஸ்வதி.
தாயே.
சங்க புலவரைக்கு சரஸ்வதி அம்மா, கல்வி மழைதான் பொழிந்தாய் சரஸ்வதி.
சங்க புலவருக்கு சரஸ்வதி அம்மா, கல்வி மழைதான் பொழிந்தாய் சரஸ்வதி.
அம்மா வாணி கலைவாணி அம்மா, வான்மறையும் தேவி அம்மா.
வாணிக்கலை வாணியம்மா, வான்மறையன் தேவி அம்மா.
1008 எழுத்தில் சரஸ்வதி.
அம்மா.
அம்மா 1008 எழுத்தில் சரஸ்வதி அம்மா, ஆடும் கலைவாணி நீயே சரஸ்வதி.
1008 எழுத்தில் சரஸ்வதி அம்மா, ஆடுகலை வாணி அம்மா சரஸ்வதி.
அம்மா வாணி கலைவாணி அம்மா, வான்மறையும் தேவி அம்மா.
வாணிக்கலை வாணியம்மா, வான்மறையன் தேவி அம்மா.
அம்மா எழுத்தாணி கைப்பிடித்து சரஸ்வதி.
தாயே.
அம்மா எழுத்தாணி கைப்பிடித்து சரஸ்வதி அம்மா, எழுதும் அம்மா தாயாரே சரஸ்வதி.
எழுத்தாணி சரஸ்வதி அம்மா எழுதுமம்மா தாயாரே சரஸ்வதி.
அம்மா வாணி கலைவாணி அம்மா வான்மறையும் தேவி அம்மா.
வாணிக்காலை வாணியம்மா வான்மறையன் தேவியம்மா.
64 கலைகள் சரஸ்வதி.
தாயே
அம்மா 64 கலைகள் சரஸ்வதி அம்மா அடங்கியது உன்னாலே சரஸ்வதி.
64 கலை சரஸ்வதி அம்மா அடங்கியது முன்னாலே சரஸ்வதி.
அம்மா வாணி கலை வாணி அம்மா வான்மறையும் தேவி அம்மா.
வாணிக்கலை வாணியம்மா வான்மறையன் தேவியம்மா.
அம்மா வாணி கலை வாணி அம்மா வான்மறையும் தேவி அம்மா.
வாணிக்கலை வாணியம்மா வான்மறையன் தேவியம்மா.
அம்மா வாணி கலை வாணி அம்மா வான்மறையும் தேவி அம்மா.
வாணிக்கலை வாணியம்மா வான்மறையன் தேவியம்மா.